Hi friends, this is Bhavani. நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, வெகுளித்தனத்தை பத்தி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படிங்கிறது, வெகுளி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அது ஒரு அது ஒரு நார்மலான உணர்வு தான். சோ நிறைய பேர்கிட்ட இருக்கிற அது ஒரு உணர்வு. சோ நார்மலா நம்ம வெகுளித்தனம்னா என்ன நினைப்போம்? அவனுக்கு வந்து எதுவுமே தெரியல, ஆஹ் அவன் நினைச்சதை பேசுறான், அப்பா அஞ்சியா இருக்கான், அவர் ரொம்ப வெகுளி கேரக்டரா இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஆக்சுவலா அவங்க கிட்ட என்ன கேரக்டர் மெயினா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெகுளித்தனம் உள்ளவங்க நிறைய விஷயத்த இழக்க நேரிடலாம். சோ அது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வெகுளித்தனத்தினால நம்ம லைஃப்ல, அதாவது நம்மளோட உறவுகளா இருக்கலாம், இல்லைன்னா நம்ம ஃபியூச்சர்ல உள்ள நிறைய விஷயங்களை நம்ம இழக்க நேரிடலாம். சோ அந்த வெகுளித்தனத்தை நீங்க ரொம்ப கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். இப்போ ஒரு விஷயம் நம்ம பேசும்போது அவசரமா முடிவெடுக்கிறது, அவசரமா சில விஷயங்களை நம்ம பண்றது, அதுக்கு காரணம் நம்மளுக்குள்ள இருக்கிற வெகுளித்தனம். சோ வெகுளித்தனம் அப்படிங்கிறது என்னன்னா, கரெக்டான மீனிங் என்னன்னு பாத்தீங்கன்னா கோபம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இது ஒரு கதை, ஓகேவா? அந்த பையன் பேரு ராமு, அவங்க அப்பாவும் இருக்காரு. சரி, பையன் ரொம்ப வந்து வெகுளித்தனமா இருக்கான். சோ அவனோட வெகுளித்தனத்தை நம்ம எப்படியாச்சும் சரி பண்ணணும் அப்படிங்கறக்காக அவங்க அப்பா வந்து அவனுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. நார்மலா அவனோட கேரக்டர் எப்படி இருக்கும்னா, டக்கு டக்குன்னு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் டக்கு டக்குன்னு பேசிடுவான். அதனால யார் மனசையும் டக்குன்னு அவன் காயப்படுத்திடுவான். சோ அது மூலமா ப்ராப்ளம் யாருக்கு தான் வரும்? அவனுக்கு தான் ஜாஸ்தியா வரும். அவனோட வெற்றி, அவனோட லைஃப் ஒரு கண்டினியூ பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். சரி, இதை அவன் நம்ம சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து ஒரு பண்றாரு. ஆக்சுவலா உனக்கு எப்பெல்லாம் உன்னோட வெகுளித்தனம் வெளிப்படுமோ அப்பெல்லாம் என்ன பண்றேன்னா, ஒரு முள் வேலி மாதிரி கொடுத்திருக்காரு. இதுல நீ வந்து முள்ளை அடிச்சு அதுல பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு நாளைக்கு எப்பப்பெல்லாம் நீ பண்றியோ, கோ வெகுளித்தனம் உனக்கு உள்ள வருதோ அப்பப்பெல்லாம் நீ அந்த முள்வேலியும் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப ஆக்சுவலா அவன் ஃபர்ஸ்ட் நாள் எத்தனை போட்டானா டுவெண்ட்டி பண்ணிருப்பான். அதே மாதிரி செகண்ட் டே அவனுக்கு எவ்வளவு ஆயிருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிருக்கும். அடுத்த நாள் வந்து என்னன்னா கம்மி ஆயிட்டே போகும். சோ இப்படி அவன் கண்டினியூஸா பண்ண பண்ண கடைசியில ஒண்ணு ரெண்டு, அதுக்கப்புறமா அவனுக்கு கிட்ட அந்த வெகுளித்தனமே இருக்காது. அதாவது யாருக்கிட்டயுமே அந்த எரிஞ்சு எடுத்தெறிஞ்சு பேசுறது, டக்கு டக்குன்னு பேசுறது, அடுத்தவங்க மனசை காயப்படுத்துறது, அந்த மாதிரி எல்லாமே அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா ரொம்பவே குறைஞ்சு போயிருக்கும். சரி, இப்போ வந்து அவங்க அப்பா வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, சூப்பர், கரெக்ட், நீ இந்த மாதிரி நீ பண்ணிருக்க அப்படி சொல்றல. அடுத்த நாள் சொல்லுவாரு, இப்போ நீ எவ்வளவு ஒரு நாளைக்கு ஒரு நல்லது செஞ்சனா அந்த ஒரு ஒரு முள்வேலிய அதுல இருந்து எடுக்கணும் கண்டினியூஸா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சரி, அப்போ அவன் கண்டினியூவா பண்ணிட்டே வருவான், ஒண்ணுன்னா எடுத்துக்கிட்டே இருப்பான். இப்போ அந்த முள்வேலியில இருக்குல்ல, சரி, அந்த வேலியில அவன் போட்டிருக்கான் அந்த முள், அது எல்லாமே எடுத்துக்கப்பட்டது. பட் அதுல வந்து அந்த தழும்புகள் மாதிரி இருக்கும். ஆக்சுவலா நீ உன்னோட வெகுளித்தனத்தினால நீ அடுத்தவங்க மனசை ரொம்ப ஈஸியா காயப்படுத்திடுவ.
என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எப்படி நடக்கணும், எப்படி நடந்துக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி எதையுமே யோசிக்காம நீ டக்கு டக்குன்னு அடுத்தவங்க மனசை ரொம்ப ஈஸியா நீ காயப்படுத்திடுவ. சோ அது மூலமா அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த காயம் உனக்கு உன்னோட வெகுளித்தனத்தினால நீ செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க நினைக்க மாட்டாங்க. அந்த காயம் அவங்க மனசுல வலுவா இருந்துட்டே இருக்கும். சோ நம்ம வாழ்க்கையில வெற்றி படிய அடையிறதுக்கு இந்த வெகுளித்தனத்தை கண்டிப்பா நம்ம கட்டுப்படுத்தியே ஆகணும். சோ அதுக்கு சில வழிகள்லாம் இருக்கு. சின்ன சின்னதான் அந்த வழியில் தான். அது என்னன்னு மட்டும் பார்க்கலாம், சிம்பிளா சொல்றேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாமதமா பதில் சொல்லுங்க. ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா டக்குன்னு அதுக்கு பதில் கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. எந்த இடத்துலயுமே ரொம்ப சீக்கிரமா ஆன்சர் பண்றதுக்கு எக்ஸாம் மாதிரி நமக்கு ஒன்றும் டைம் கொடுக்கறது இல்ல. ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நம்ம மெதுவா பொறுமையா யோசிச்சு சொல்லலாம். இப்ப லைக் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு கம்பெனி, அதுல ஒரு பெரிய பொறுப்புல இருக்கீங்க, லைக் மேனேஜரா இருக்கலாம், அந்த மாதிரி நீங்க ஒரு பொசிஷன்ல இருக்கீங்க. சோ உங்களுக்கு கீழே ஒர்க் பண்றவங்க சப்போஸ் ஏதாச்சும் ஒரு நல்லாவே இப்போ இது பண்ணுங்க, நமக்கு மேல இருக்கிறவங்க நம்ம கிட்ட தப்பு இருக்கா இல்லையான்னு டக்குன்னு யோசிச்சிடவே மாட்டாங்க. டக டக டக்குன்னு என்னென்ன பேசணுமோ அதை அவங்க ஈஸியா பேசிடுவாங்க. ஆனா அந்த இடத்துல அந்த மாதிரி நம்ம பேசுறதுனால அந்த நமக்கு கீழே உள்ளவங்க கிட்டயும் நம்மளோட வேல்யூ கம்மியாகும், கரெக்டா? சோ என்ன பண்றீங்க அப்படின்னா, முதல்ல கொஞ்சம் பொறுமையா யோசிங்க. இந்த மாதிரி அவங்க ஒரு தப்பு பண்ணிருக்காங்களா, நமக்கு கீழே வராங்க, எதனால இந்த தப்ப நீ செஞ்ச, உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, அந்த மாதிரி கொஞ்சம் சின்சியரா லைட்டா யோசிச்சு அந்த ப்ராப்ளம எப்படி சரி பண்ணலாம் அப்படி நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கிட்ட இருக்கிற அந்த அந்த வெகுளித்தனம் காணாம போயிடும், சரியா? அடுத்த செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க ரொம்ப ஈஸியா பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை குறை சொல்றதுதான். நம்மளை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் காத்துக்கிட்டே இருப்பாங்க, சரிங்க? அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்மள அடுத்தவங்க குறை சொல்றாங்க அப்படிங்கும்போது நம்மளோட வெகுளித்தனம் ஜாஸ்தியா வெளியேறும். சோ அந்த மாதிரி விஷயத்த கண்ட்ரோல் பண்றதுக்கு மூச்சு பயிற்சி சொல்லுவாங்க. அதாவது நிதானம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ள ஜாஸ்தி ஆகும். சோ அதை நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சோ நம்ம என்னன்னா, நம்ம செய்ய வேண்டிய அந்த முடிவுகள் என்ன, புத்திசாலித்தனமாகவும் ரொம்ப நிதானமாகவும் எடுப்போம். சோ நம்மளை குறை சொல்றவன் சொல்லிட்டு தான் இருப்பான். பட் நம்ம அதுக்காக அவசரப்பட்டு நம்மளோட முடிவை நம்ம எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஊர்ல ஆயிரம் பேர் ஆயிரம் பேசுவான், கரெக்டா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாத்திக்கோங்க. உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். சப்போஸ் நீ ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விமர்சிப்பாங்க. விமர்சிக்கிறதுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாவும் இருந்தாலும் சரி, உறவுகளா இருந்தாலும் சரி, நிறைய பேர் நிறைய விஷயங்களை விமர்சிப்பாங்க. சோ அந்த சுச்சுவேஷன்ல அங்க இருந்து நம்ம வந்து நம்மளோட வெகுளித்தனத்தை வெளியே காட்டிக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு அவசியமே இல்லை. அவங்கள்ட்ட சடனா நம்ம கோவப்பட்டு நம்மளோட இதை வெளிப்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. தயவு செஞ்சு அந்த சூழ்நிலையை மாத்துறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அந்த இடத்த விட்டு வெளியில வாங்க, அமைதியா இருங்க. அதே சமயத்துல உங்களோட செயல் மூலமா உங்களோட வேலைகளை நிச்சயமா காட்டுங்க. அது ரொம்ப ரொம்ப யூஸ். சோ அந்த பொறுமை அதுல இருந்துச்சுன்னா நமக்கு சக்சஸ் கிடைக்குங்க. டக்கு டக்குன்னு நம்ம வந்து அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது, ஓகேவா? மாதிரி நம்மளை இழிவுபடுத்துற விஷயங்கள். சோ நம்மளை இழிவுபடுத்துற சுச்சுவேஷன் எங்கேயாச்சும் நடக்குது அப்படின்னாலுமே முடிஞ்ச அளவு அந்த விஷயத்தை என்னன்னா டக்குன்னு உங்களோட வெகுளித்தனத்தை அந்த இடத்துல வெளியே காட்டாதீங்க, குறைங்க, நிதானமா இருங்க, சரியா? அந்த இடத்துல இருந்து அந்த ப்ராப்ளமை எப்படியாச்சும் சால்வ் பண்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க, ஓகேவா? அதாவது ஆஹ் அந்த பிரச்சனை நடக்கும்போது அவன் அப்படி பேசுறான் அப்படின்ல, அதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கு டைம் சரியில்லை, நம்ம கண்டிப்பா அவனுக்கு பொறுமையா கரெக்டான பதிலடி நம்ம கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுச்சுவேஷனை கொஞ்சம் மாத்திட்டு, அதாவது அந்த நெகட்டிவிட்டிய பாசிட்டிவா சேஞ்ச் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து வெளியே வாங்க. டக்குன்னு நம்மளோட கோவத்தை காட்டணும்னு அவசியம் கிடையாது. நிறைய சில சில வெற்றியாளர்கள்லாம் நிறைய அவமானங்கள், இழிமே இழிவுபடுத்துற அந்த மாதிரி விஷயங்களை நிறைய ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. பட் அவங்க உடனே அவங்களோட வெகுளித்தனத்தையும் அவங்க கோபத்தையும் காட்டுறவங்களா இருந்திருக்க மாட்டாங்க. ரொம்ப பொறுமையா இருந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியை இந்த உலகத்துக்கு தந்தவங்களாதான் இருப்பாங்க. சோ நீங்களும் அந்த மாதிரி இருங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே ஜாஸ்தியா மாறும், ஓகேவா? அடுத்த விஷயம் என்னன்னா எழுதி பழகுங்க. லைக் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல ஒரு ப்ராப்ளமோ ஏதோ ஒண்ணு நடந்துச்சுனாலும் சரி, அப்பவே நம்ம ரியாக்ட் பண்ணாம சில விஷயங்களை நம்ம எழுதி வைக்கிறதுனால ஏன் கோவப்படுறோம், எதுக்காக நம்ம கோவப்படணும், எதுக்கு நம்மளோட வெகு வெகுளி தடுத்தா அடுத்தவங்க கிட்ட காட்டணும், அது நம்மளுக்கு மிகப்பெரிய வீக் பாயிண்ட். அவன் டக்குன்னு கோவப்படுறான் அப்படிங்கும் போதே அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க, அதை யூஸ் பண்ணி அந்த விஷயத்த சொன்னா அவனுக்கு கோவம் வரும், அவன் இதை கொடுத்துருவான், அவன் இதை செஞ்சிருவான் அப்படி சொல்லி நம்மளை தூண்டி நம்மளோட வெகுளித்தனத்தை ஜாஸ்தி பண்ணி அவங்க ஈஸியா குளிர்காய பார்ப்பாங்க. தயவு செஞ்சு அதுக்கு மட்டும் இடமே கொடுத்துறாதீங்க. முடிஞ்ச அளவு யோசிச்சு எழுதுற பழக்கம்லாம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வெகுளியை அடக்கி கொள்ள முயன்றால் நம்ம வாழ்க்கை ரொம்ப அழகா மாறும். சோ அந்த வெகுளிய கட்டுப்படுத்துங்க, வெற்றி உங்கள் வசம்.